வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து ஏற்பட்டுள்ள பாதிப்பு. ரஷ்யா நவால்னியின் வழக்குரைஞர்களுக்கு சிறை தண்டனை. சுவிஸில் அதிவேகத்தில் வாகனம் ஓட்டியவருக்கு இருபதாயிரம் பிராங்க் அபராதம். ஜெர்மனியில் சந்தேகத்திற்குரிய ஆளில்லா விமானங்கள் விசாரணைகள் ஆரம்பம். ரஷ்யாவுக்காக வடகொரியா அனுப்பிய பனிரெண்டாயிரம் வீரர்களும் அடுத்த மூன்று மாதங்களில் கொல்லப்படலாம். பிரித்தானியா உக்ரைன் இடையே நூறு ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம், ரஷ்யா கவலை. நாட்டை கேட்கும் ட்ரம்பிற்கு ஆறு வார்த்தைகளில் பதில் கொடுத்த கிரீன்லாந்து பிரதமர். லண்டனில் ரயில் தண்டவாளத்தில் விழுந்த நபர், அடுத்து நிகழ்ந்த பயங்கரம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து ஏற்பட்டுள்ள பாதிப்பு. பிரான்சில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சில் ஆறு லட்சத்து அறுபத்து மூவாயிரம் குழந்தைகள் பிறந்துள்ளன. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் வீழ்ச்சியாகும். அதுவே இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இருபத்தோரு புள்ளி ஐந்து சதவீதம் வீழ்ச்சியாகும். கோவிட் பத்தொன்பது பரவல் ஏற்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தவிர்த்து ஏனைய இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து கடந்த ஆண்டு வரை பிரான்சில் குழந்தை பிறப்பு வீதம் ஆண்டுக்கு ஆண்டு வீழ்ச்சியடைந்து வருகிறது. இதேவேளை பிரெஞ்சு மக்கள் தொகையின் எண்ணிக்கை சிறிதளவு அதிகரித்துள்ளது. ஜனவரி முதலாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தரவுப்படி அறுபத்தெட்டு புள்ளி ஆறு மில்லியன் பேர் மக்கள் தொகையை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி தகவல்களை புள்ளியியல் மற்றும் பொருளாதார ஆய்வுக்கான பிரெஞ்சு தேசிய நிறுவனமான இன்சி வெளியிட்டுள்ளது. ரஷ்யா நவால்னியின் வழக்குரைஞர்களுக்கு சிறை தண்டனை. ரஷ்யாவின் மறைந்த முன்னாள் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னிக்காக வாதாடிய மூன்று வழக்குரைஞர்களுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை சிறை தண்டனை விதித்தது. Vadim Kobzev, Igor Serguin, Alexei Liptser ஆகிய அந்த மூவருக்கும் கருத்து தீவிரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்றரை ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நவால்னியின் ஊழல் எதிர்ப்பு அறக்கட்டளை இயக்கத்தை கருத்து தீவிரவாத அமைப்பாக ரஷ்ய அரசு அறிவித்துள்ளதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் வழக்குரைஞரான அலெக்சி நவால்னி அதிபர் விளாடிமிர் புட்டினை எதிர்த்து போராடியவர்களில் மிக முக்கியமானவராக அறியப்படுகிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் விமானம் மூலம் சென்று கொண்டிருந்த போது நச்சு தாக்குதலுக்கு உள்ளாகி ஜெர்மனியில் மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சைக்கு பின் அவர் உயிர் பிழைத்தார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஜனவரி மாதம் ரஷ்யா திரும்பிய நவால்னியை ஜாமீன் நிபந்தனை மீறல் வழக்கில் அதிகாரிகள் கைது செய்தனர். அத்துடன் கருத்து தீவிரவாத குற்றச்சாட்டின் பேரில் பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
சுவிஸில் அதிவேகத்தில் வாகனம் ஓட்டியவருக்கு இருபதாயிரம் பிராங்க் அபராதம். கிழக்கு சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ஒருவர் வேகமாக வாகனம் ஓட்டியமைக்காக இருபதாயிரம் பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவர் அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட அதிக வேகமாக வாகனத்தை ஓட்டியிருந்தார். அவருக்கு பத்தொன்பதாயிரத்து ஐநூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் சட்ட செலவாக அறுநூற்று ஐம்பது பிராங்குகள் செலுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் வீதி போக்குவரத்து விதி மீறல்களில் ஈடுபட்டிருந்தார். அத்துமீறி நுழைந்ததற்கும் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் செய்ததற்கும் தண்டனை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் அவருக்கு பதினைந்து மாத நன்னடத்தை தண்டனையும் ஆயிரத்து ஐநூறு பிராங்க் அபராதமும் விதிக்கப்பட்டது. ஜெர்மனியில் சந்தேகத்திற்குரிய ஆளில்லா விமானங்கள் விசாரணைகள் ஆரம்பம். ஜெர்மனியில் தெற்கு மாநிலமான பவேரியாவில் உள்ள அதிகாரிகள் திங்களன்று பத்து மர்மமான ட்ரோன்கள் விமான தளத்திற்கு மேலே காணப்பட்டதை உறுதிப்படுத்தினர். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புடன் தொடர்புடைய சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்தும் வகையில் ட்ரோன் விமானங்களின் பின்னணியில் உளவு பார்ப்பதை புலனாய்வாளர்கள் நிராகரிக்கவில்லை. பவேரியாவின் மாநில குற்றவியல் காவல் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை மாலை இங்கோல்ஸ்டாட் நகருக்கு அருகிலுள்ள மன்சிங் விமான தளத்திற்கு மேலே பறந்து கொண்டிருந்த குறைந்தது பத்து ட்ரோன்களை கண்டறிய முடிந்தது என அதிகாரி தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்வுகள் டிசம்பரில் மன்சிங் மற்றும் அருகிலுள்ள நியூபர்க் அண்ட் டெர் டோனாவில் பதிவாகியுள்ளன. ட்ரோன் ஆபரேட்டர்கள் இராணுவ நிறுவல்களின் படங்களை எடுக்க முயற்சிப்பதாக எல்கேஏ நம்புகிறது. பின்னர் இன்று திங்கட்கிழமை முனிச் அரசு வழக்கறிஞர் ஜெனரல் அலுவலகம் விசாரணையை எடுத்துக் கொள்ளும் என அறிவிக்கப்பட்டது. ரஷ்யாவுக்காக வடகொரியா அனுப்பிய பனிரெண்டாயிரம் வீரர்களும் அடுத்த மூன்று மாதங்களில் கொல்லப்படலாம். குறைந்து வரும் விளாடிமிர் புட்டினின் படைகளை வலுப்படுத்த வடகொரியா அனுப்பிய பனிரெண்டாயிரம் வீரர்களும் அடுத்த மூன்று மாதங்களில் கொல்லப்படலாம் அல்லது காயமடையக்கூடும் என்ற பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. I S W என்ற போர் தொடர்பிலான ஆய்வு மையமானது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கி உக்ரைன் மீதான படையெடுப்பின் கள நிலவரங்களை கண்காணித்து வருகிறது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வறிக்கையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள வடகொரிய இராணுவத்தின் முழு பிரிவும் சுமார் பனிரண்டு வாரங்களுக்குள் கொல்லப்படலாம் அல்லது காயமடையலாம் என குறிப்பிட்டுள்ளது. ஜனவரி தொடக்கத்தில் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவிக்கையில், குர்ஸ்கில் இதுவரை மூவாயிரத்து எண்ணூறு வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்துள்ளனர் என கூறினார். கடந்த நவம்பர் தொடக்கத்தில் குர்ஸ்கில் வடகொரிய வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். தொடர்ந்து டிசம்பர் மாதம் குர்ஸ்கில் உக்கிரமான போர் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் I S W வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் வடகொரிய படைப்பிரிவு ஒரு நாளைக்கு சுமார் தொன்னூற்று இரண்டு வீரர்களை இழந்து வருகிறது.
பிரித்தானியா உக்ரைன் இடையே நூறு ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம், ரஷ்யா கவலை. பிரித்தானியாவும் உக்ரைனும் தங்களுக்கிடையே நூறு ஆண்டுகள் கூட்டாளர் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக கிரெம்ளின் வட்டாரம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போர் சுமார் மூன்று ஆண்டுகள் எட்டியுள்ள நிலையில் ஐரோப்பா உக்ரைனுக்கு தங்கள் ஆதரவை காட்டும் வகையில் பிரித்தானியா உக்ரைனுடன் நூறாண்டு கால கூட்டாளர் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. ஆனால் அந்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் பிராந்திய ஒப்பந்தத்தை தொடர்ந்து பிரித்தானியா உக்ரைனில் இராணுவ தளங்களை அமைக்கலாம் என்பது தொடர்பில் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பிரித்தானியா ஒரு நேட்டோ நாடு என்பதால் எங்கள் நாட்டின் எல்லைக்கு அருகே அது இராணுவ தளத்தை அமைப்பது உண்மையாகவே கவலையை ஏற்படுத்தும் ஒரு விடயம்தான் என தெரிவித்தார். நாட்டை கேட்கும் ட்ரம்பிற்கு ஆறு வார்த்தைகளில் பதில் கொடுத்த கிரீன்லாந்து பிரதமர். நாட்டை கைப்பற்றும் முயற்சிகளுக்கு இடையே டொனால்டு ட்ரம்பிற்கு கிரீன்லாந்து பிரதமர் பதில் கொடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவான டொனால்டு ட்ரம்ப் வரும் இருபதாம் திகதி பதவியேற்க உள்ளார். அவர் கிரீன்லாந்து பிரதேசத்தை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவதாக கூறியது சர்வதேச அளவில் பேசுபொருளானது. ஆனால் கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று சமீபத்திய பிரதமர் மியூட் பி ஏஜ்டே தெரிவித்தார். இந்த நிலையில் அவர் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த நேர்காணலில் ட்ரம்பிற்கு பதில் கொடுக்கும் வகையில் பேசியிருக்கிறார். அவர் கூறுகையில், நாங்கள் எப்போதும் நேட்டோவின் ஒரு பகுதியாக இருப்போம். நாங்கள் எப்போதும் அமெரிக்காவிற்கு ஒரு வலுவான கூட்டாளியாக இருப்போம். நாங்கள் நெருங்கிய அண்டை நாடுகள். கடந்த எண்பது ஆண்டுகளாக நாங்கள் ஒத்துழைத்து வருகிறோம். எதிர்காலத்தில் ஒத்துழைக்க நிறைய இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்க விரும்புகிறோம் என்றார். மேலும், நாங்கள் அமெரிக்கர்களாக இருக்க விரும்பவில்லை. நாங்கள் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் அமெரிக்காவுடன் இணைந்து வலுவான ஒத்துழைப்பை விரும்புகிறோம் என தெரிவித்துள்ளார். லண்டனில் ரயில் தண்டவாளத்தில் விழுந்த நபர், அடுத்து நிகழ்ந்த பயங்கரம். லண்டன் சுரங்க ரயில் பாதையில் விழுந்த முதியவர் ஒருவர் மீது நான்கு ரயில்கள் அடுத்தடுத்து ஏறி சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு லண்டனில் உள்ள ஸ்டாட்ஃபோர்ட் ரயில் நிலையத்தில் பிரையன் என்னும் முதியவர் ரயில் பாதையில் தவறி விழுந்துள்ளார். சிறிது நேரத்தில் அங்கு வந்த ரயில் ஒன்று அவர் மீது ஏறி சென்றுள்ளது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து மூன்று ரயில்கள் அவர் மீது ஏறி சென்றுள்ளன. விடயம் என்னவென்றால், நான்காவது ரயிலின் சாரதிதான் ரயில் பாதையில் யாரோ விழுந்து கிடப்பதை கண்டுபிடித்துள்ளார். அதைவிட சோகம் என்னவென்றால், பிரையன் ரயில் பாதையில் தவறி விழுந்த நேரத்தில் அது மதிய நேரம் என்பதால் ரயில் நிலையத்தில் பயணிகள் யாரும் இல்லையாம்.